இந்த ஒரு பொடி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு தோசை தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும் இந்த பொடி சாப்பிட்றதுக்கு. எங்கள் ஊர் சென்னாங்குன்னி பொடி பார்க்கலாமா? ஒரு கப் சென்னாங்குன்னி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலரும் மாறணும், வாசம் வர வரைக்கும் வறுத்து அதை ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். இதுக்கு கரெக்டாக அரை கப் நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்தும் தாராளமாக எடுத்துடலாம். அதுவும் வாசம் வர வரைக்கும் அதையும் வறுத்து அதை ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். சென்னாங்குன்னி இந்த கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இது ஒரு நிமிஷம் போதும். இதையும் வறுத்து இதை ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காரம் கரெக்டாக இருந்துச்சு. கலர் மாறுற வரைக்கும் அதையும் வறுத்து அதையும் ஒரு சைடில் எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை தண்ணியில் அலசி ஈரத்தன்மை போகிற வரைக்கும் கொஞ்சம் லேசாக நல்லா வறுத்துட்டு அதையும் அதில் சேர்த்து நல்லா ஆற வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான பொடி ரெடி ஆகிடும். இது நல்லெண்ணெயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.